வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே சரணம். அன்பில் சிறந்து அறிவில் உயர்ந்து கொண்டிருக்கும் ஆத்ம சாதகர்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். என்னை யான் அறிய வேண்டின் இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்தே சீதவம் முறையாய் செய்தேன். உன்னையே என்னுள் காட்டி, உன்னையே என்னுள் காட்டி, உள் நிறைந்தறிவாய் நின்றாய். உன்னை சேர்வினை தூய்மைக்கே, முன்னை சேர்வினை தூய்மைக்கே முறையாய் முயன்று அறநெறி வாழ்கின்றேன். முறையாய் முயன்று அறநெறி வாழ்கின்றேன். என்னை யான் அறிய வேண்டின் இறைவா என் குருவாய் வந்தாய். இறைவா என் குருவாய் வந்தாய். அன்பிற் சிறந்தோரே, நாம் ஒவ்வொரு நாளும் தவத்தாலும் அறத்தாலும் சிறந்தோங்கி வருகிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் நம் கருமைய தூய்மைக்கான விழிப்பு நிலையோடு எண்ணம் சொல் செயல்களில் கவனம் செலுத்தி வருகிறோம்.
நமது தலையாய கடமையும் நம் பிறவியின் நோக்கமுமான கருமைய தூய்மையில் கவனம் செலுத்தி வருகிறோம். கருமைய தூய்மை என்பது மிக இன்றியமையாத ஒன்று. கருமைய தூய்மை ஒன்றுதான் நம் வாழ்வின் களங்கங்களை போக்கி வாழ்வின் களங்கங்களான தீய குணங்கள் ஆறும் நற்குணங்களாய் மாற்றம் பெற்று அதன் வழி செயல்களால் அந்த நற்குண தன்மைகளின் செயல்களால் நாம் மேலும் மேலும் கருமைய தூய்மை பெற இருக்கிறோம். இந்த உண்மை விளக்கம் நாம் தெரிந்துதான் கருமைய தூய்மை மிக அவசியம் என்று உணர்ந்து அதில் கவனம் செலுத்தி வருகிறோம். இந்த கருமையம் என்பது கடவுள் சன்னதி போன்று சுவாமிஜி அவர்கள் கூறுவார்கள். அது தெய்வீக திருப்பெட்டகம் என்று கூறுவார்கள். கருமையம் என்பது பேரறிவின் இருப்பு நிலையாகும். அந்த அறிவின் இருப்பு நிலைதான் நம் புலன் வசத்தால் களங்கம் ஏற்படுத்தினோம். புலன்வெளி அமைந்த கருமைய களங்கங்களை அதே புலன் அடக்கம் கொண்டுதான் தூய்மை செய்ய இயலும். புலன் அடக்கமின்றி பெற்ற களங்கத்தை புலன் அடக்கத்துடன் தூய்மை செய்கிறோம்.
இதைத்தான் முன்னோர்கள் முள்ளை முள்ளால் எடுக்க வேண்டும் என்றும், முடிந்தவன் தான் முடிந்தவன் முடிச்சு முடிச்சு முடிந்தவன் தான் அவிழ்ப்பது இலகாகும் லகுவாகும் என்றார்கள். அதே போல்தான் நாமும் எந்த புலனால் களங்கமுற்றோமோ அதே புலன் கொண்டுதான் களங்கத்தை தீர்த்து வருகிறோம், தூய்மை செய்து வருகிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் விழிப்பு நிலையோடு இந்த களங்கத்தை தூய்மை செய்வதற்கான முயற்சியில் நாம் முன்னேறி வருகிறோம். அந்த முயற்சியின் முன்னேற்றத்தால் நம்மிடம் படிப்படியாக பெரும் மாற்றங்கள் வந்து கொண்டிருப்பதையும் உணர்கிறோம். இந்த வாழ்க்கை பாரமாக இருந்தது நீங்கி பாரமற்று வெகு லகுவாக இந்த வாழ்க்கை பயணம் இனிதாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, நகர்ந்து கொண்டிருக்கிறது. அத்தகைய தன்மையை உணர்ந்த போது, இந்த இனிதான வாழ்வின் தன்மையை உணர்ந்த போது, இதுவே தொடர்ந்திட வேண்டும் என்று நாம் முயற்சித்து வருகிறோம். இந்த தூய்மை பெறுகின்ற காரணத்தால் நாம் உடல் ரீதியாக, மனம் ரீதியாக, அறிவு ரீதியாக எல்லா வகையிலும் நாம் ஏற்றம் பெற்று வருகிறோம். அதை நாம் கண்கூடாக அனுபவமாக உணர்கிறோம். நம்மிடம் நிறைய மாற்றங்களை நாம் சந்தித்து வருகிறோம். இந்த சராசரி மனித சமூகத்தில் நாம் இப்போது தனித்து விளங்குகிறோம். நாம் தம்பட்டம் அடித்துக் கொள்வதில்லை, நாம் எவ்வாறு இருக்கிறோம் என்று அமைதியாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த மனித சமூகம் நம்மை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. நாளுக்கு நாள் நம் மீது கவனம் இன்னும் அதிகமாகும். அப்போதுதான் தெரியும் இந்த வேதாத்திரியத்தின் சிறப்பு மற்றவர்களுக்கு.
அந்த வகையில் நாம் சிறப்புற்று வருகிறோம். மேலும் மேலும் கருமைய தூய்மையே கண்ணாயிருந்து அதே விழிப்பு நிலையில் தொடர்வோம் என்று சங்கல்பம் ஏற்றுக்கொள்வதோடு இந்த முயற்சியில் தொடர்ந்து இணைந்திருப்போம். வாழ்க வளமுடன். தன்னையே தான் கவனம் கொண்டு தன்னையே தான் உணர்ந்து தானே அனைத்துமாய் உணரும் உன்னத நிலை நோக்கி நாம் தன் மீது கவனம் செலுத்துகிறோம்.